Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்றைய மாடி தோட்டத்தில் என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். நமக்கு வந்து ஆடிப்பட்டத்துக்கு நமக்கு செடிகள்லாம் சூப்பர் ரெடி ஆகிட்டு இருக்குது. விதைகள்லாம் சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு. நம்ம தோட்டம் வந்து இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். என்னென்ன வேலைகள் நம்ம இன்றைக்கி செய்கிறோம் அப்படின்றத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பாருங்கள், மிளகாலாம் பாருங்கள், செடி நல்லா சூப்பராக வளர்ந்து போயிருக்கு. இன்னும் வந்து இப்போ தான் பூக்கள் விற்கிது, இதுக்கப்புறம் காய் பிடிக்கும். அதே மாதிரி நம்ம மல்லி செடி மாற்றி வச்சோம் இல்லையா, அது எல்லாமே நல்லா வந்து இப்போ திருப்பியும் வந்து நமக்கு நல்லா வேர் பிடிச்சி இப்போ மொட்டுகள் வைக்க ஆரம்பிச்சிருக்குது. இப்போ இன்றைக்கி என்ன வேலைன்னா, செடிகள் எல்லாம் நிறைய செடி வளருதோ இல்லையோ நிறைய களை செடி வளர்ந்து போயிருக்கு. எல்லாத்தையும் நம்ம பிடுங்கி எடுத்துகிட்டு மண்ணை பாருங்கள் நல்லா வந்து இப்போ கொத்தி விட்டு நல்லா நம்ம வந்து உரம் கொடுக்க போகிறோம். இப்போ மழை வந்து தொடர்ந்து அப்படியே ஒன்றே விட்டு ஒன்றே பெஞ்சிட்டே இருந்ததுனால மண்ணெல்லாம் அப்படியே இறுகி போயிருக்கு. நம்ம வந்து கொஞ்சம் மண்ணெல்லாம் கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். என்னதான் நம்ம வந்து கொக்கோ பீட்லாம் கலந்து போட்டால் கூட இந்த மழை பெஞ்சதுனாலே இந்த மண்ணெல்லாம் வந்து அப்படியே இறுகிடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, மேலே வந்து நம்ம கொஞ்சம் மண்ணெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் கிளறி விடணும். அப்போ தான் வந்து உரம்லாம் கொடுத்தோம்னா நல்லா ஈஸியாக வந்து செடி அதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு நல்லா வளர்ந்து வரும். நான் இன்றைக்கி என்ன உரம் கொடுக்க போகிறேன்னா, நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து நான் இப்போ ஒரு உரம் ரெடி பண்ணி வச்சது, அது இப்போ தான் நான் வந்து போட்டு விட போகிறேன். அது என்ன உரன்றதை நம்ம வீடியோஸில் பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே வாங்க. என் தொடர்ந்து வீடியோஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப thank you. இப்போ தான் என் வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். மாடி தோட்டம் சம்மந்தமான வீடியோஸ்க்கெல்லாம் உங்களுக்கு நான் என் சேனலில் போட்டுட்ருக்கேன். ஏதாவது டவுட்னாலும் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்டில் கேட்கலாம். பாருங்கள், மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம தோட்ட நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு ஏழு தொட்டியில் இருக்குது. அது எல்லாமே இப்போ திருப்பியும் வந்து நல்லா மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்குது. அதே மாதிரி இந்த டேபிள் ரோஸு, இந்த பட் ரோஸ் எல்லாமே பாருங்கள், நம்ம தோட்டத்தை அலங்கரிச்சுட்டு அழகுபடுத்திகிட்டு இருக்குது பூத்துக்கிட்டு டெய்லியும். இப்போ ரெயின் லில்லியே வந்து இப்போ பூக்க ஆரம்பிச்சிருக்குது. அதை நான் டெய்லியுமே உங்கள்கிட்ட வீடியோஸ் எடுத்து காமிச்சேன், பார்த்துருப்பீங்க. இப்போ மிளகாலாம் பாருங்கள், நல்லாவே செடி சூப்பராக வளர்ந்துருக்கு. இப்போ காய் தான் இன்னும் பிடிக்கல. இப்போ நம்ம கொஞ்சோண்டு கிளறி விட்டுட்டு உரம் கொடுத்தோம்னா காய் பிடிக்க ஆரம்பிச்சிரும். மிளகாய், தக்காளி, கத்தரி, வெண்டை இது எல்லாமே நம்ம தோட்டத்தில் இருக்குது. இப்போ நான் வந்து இப்போ மிளகாவும் கொத்தவரங்காய், வெண்டை இதெல்லாம் நம்ம போட்டுட்டோம். இப்போ கத்திரிக்காய் மட்டும் நான் வந்து நாற்று இப்போ நம்ம எடுத்து மாற்றி வைக்கணும். அதை நான் வைக்கும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இன்றைக்கி பாருங்கள், ஒரு தக்காளி செடி வச்சிருந்த தொட்டி வந்து அந்த தக்காளி செடி வந்து அந்தளவுக்கு வளர்ச்சி இல்லை. அதை எடுத்துகிட்டு இப்போ அந்த மண்ணை நம்ம கிளறி விட்டுடலாம். நம்ம செடி எதனா இருந்தால் மாற்றி வச்சுக்கலாம் அப்புறமா. பாருங்கள், எவ்வளோ பாருங்கள், மண் ஃபுல்லாக இறுகி போயிருக்கு. செடி வளருதோ இல்லையோ இந்த களை செடிகள், தேவையில்லாத செடிகள்லாம் நிறைய வளர்ந்து போயிருக்கு பாருங்கள். நம்ம விதைகளே போட வேண்டாம், அது மாட்டும் வளர்ந்துட்டுருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து ஆரம்பத்துலேயே நம்ம வந்து அதை எடுத்து பிச்சு போட்டுடணும். அப்படியே வளர விட்டோம்னா அப்புறம் செடியோட வளர்ச்சி அது பாதிக்கும். கீரையை மட்டும் எனக்கு இருந்துச்சுன்னா அதை மட்டும் நான் விட்டுடுவேன். கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நான் எடுத்து அதை சமையலுக்கு யூஸ் பண்ணிப்பேன். ஒரு வாட்டி நம்ம கீரை விதை போட்டாலே போதும், அதுவே வந்து நமக்கு அடிக்கடிக்கு நம்ம வந்து நம்ம தோட்டத்தில் கீரைகளை வந்து நம்ம அறுவடை பண்ணுற மாதிரி நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குது.
நான் அடிக்கடிக்கு கீரை வந்து நான் அறுவடை பண்ணி போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. நம்ம கிளறும் போது பாருங்கள், அந்த வேருக்கு பாதிப்பு இல்லாமல் நம்ம எப்பவுமே வந்து கிளறி விடணும். ஒரு குச்சியோ இல்லை இது மாதிரி ஒரு கம்பி ஏதாவது வச்சுட்டு நீங்கள் கிளறி விடலாம். வேரை சுற்றி தான் நம்ம கிளறணுமே வேரை வந்து நம்ம வந்து எந்த வகையிலையும் பாதிப்படையாமல் கிளறணும். வேர் ஏதாவது ஆட்டம் கண்டுச்சுன்னா அப்புறம் செடி வந்து அப்புறம் இறந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து மண் இப்போ ஃபுல்லாக வந்து அதிகமாக இருந்தால் நம்ம அதையும் வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு நம்ம உரமான கொஞ்சம் கலந்து போட்டுக்கலாம். நான் இப்போ வந்து மண் பாருங்கள், எல்லாமே பாருங்கள், நம்ம போட்ட மண்ணோட இப்போ எல்லாமே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. எல்லாம் மக்கின உரத்தெல்லாம் நம்ம அடியில் போட்டது இல்லையா, காய்கறி கம்போஸ்ட்லாம் போட்டதெல்லாம் மக்கி இப்போ நமக்கு பாருங்கள் ரொம்பவே இறங்கி போயிருக்கு. இப்போ நம்ம அப்பப்போ நம்ம உரம் கொடுத்தோம்னா அது நல்லா கொஞ்சம் சரியாக இருக்கும் உரம் கொடுக்குறதுக்கு. இந்த கத்திரி பாருங்கள், வச்சதுலேருந்து அப்படியே தான் இருக்குது. நிறைய பூக்கள் பூத்துது, ஆனால் உதிர்ந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் வந்து காயே பிடிக்கல. இதுக்கப்புறமா காய் பிடிக்குதான்னு பார்க்கலாம். நம்மக்கிட்ட இப்போதைக்கு வந்து ஒரு ரெண்டு கத்தரி இருக்குது. அது எப்படி வளர்ந்து வருதுன்னு பார்க்கலாம். நிறைய இப்போ கத்திரி நாற்று போட்டது இப்போ சூப்பராக எல்லாம் வளர்ந்து வருது. நம்ம மாற்றி வைக்கும்போது நான் வீடியோ போடுறேன். அதே மாதிரி வெண்டையும் பாருங்கள், வெண்டை செடி எல்லாமே சூப்பராக வளர்ந்துட்டுருக்குது. ஆனால் வந்து என்ன ஒன்று தொட்டி தான் வந்து சைஸ் கொஞ்சம் ரொம்ப பெருசாக இல்லை, திட்டமான சைஸாக இருக்குது. ஒரு ஒன்பதுக்கு ஒன்பது சைஸில் தான் நான் வச்சுருக்கிறேன் வெண்டை செடி எல்லாமே. ஆனால் வெண்டைக்கெல்லாம் வந்து நல்லா பன்னெண்டுக்கு பன்னெண்டு வச்சிங்கன்னா நல்லா சூப்பராகவே நமக்கு ஈல்டு எடுக்கலாம். இந்த தொட்டி பாருங்கள், பன்னெண்டுக்கு பன்னெண்டு தான். ஆனால் மண் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து கா பாதியாக குறைஞ்சிருக்குது. நம்ம கொஞ்சம் மண் போட்டு விடணும். தேவையான சத்துக்கள் நம்ம கொடுத்தாலே நம்ம வந்து செடி வந்து நம்ம நிறைய ஈல்டு எடுக்கலாம். என் தோட்டத்தில் பாருங்கள், இதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பத்து செடி வளர்த்து நம்ம கம்மியாக ஈல்டு எடுக்கிறதுக்கு பதில் நம்ம ஒரு அஞ்சு செடி வளர்த்து அதுக்கான ஈல்டு நம்ம எடுக்கலாம். சத்துக்களை வந்து நம்ம அஞ்சு செடிக்கு நம்ம வந்து பகிர்ந்து கொடுக்கும்போது அது நல்லாவே நல்லா எடுத்துக்கிட்டு நமக்கு நிறையாவே அறுவடை கொடுக்கும். அதான் பண்ண போகிறதுக்கப்புறம் நான் இப்போ இருக்கிற செடிகளை நல்லா வளர்த்து நம்ம அறுவடை எடுக்கணும். நிறையா வந்து இப்போ நான் முள்ளங்கிலாம் வந்து இப்போ தான் விதை வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன், இன்னும் போடலை, இதுக்கப்புறம் தான் போடணும். அதேமாதிரி கீரை விதையும் வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இப்போ கீரை இப்போயே கொஞ்சம் போட்டுருங்க, ஏன்னா கொஞ்சம் அது மழை ரொம்ப வர்றதுக்குள்ளே நமக்கு இப்போயே வளர்ந்ததுன்னா நமக்கு அது ஈஸியாக இருக்கும் அறுவடை பண்ணும்போது. அதேமாதிரி வெண்டை பாருங்கள், வெண்டையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அந்த இலைகள்லாம் வந்து ஒரு மாதிரி வந்து அந்த வெள்ளை வெள்ளையாக பூச்சி மாதிரி வருது. அதுக்கு வந்து நம்ம தேமூர் கரைசல் வந்து நம்ம மேலே தெளித்து விடலாம். இல்லைன்னா புளிச்ச மோரை வந்து நம்ம தெளிச்சிட்டோம்னா அந்த இதுலேருந்து போ போக்கலாம், அந்த பூச்சிக்கிறது நம்ம காப்பாற்றிக்கலாம். அடுத்தது பாருங்கள், நம்ம போட போகிற உரம் இதுதான், டீ தூள் வேஸ்ட்டு. நான் வந்து ஒரு டீ கடையிலேருந்து சொல்லி வச்சு வாங்கிட்டு வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கிட்ட இருக்குது. நான் அதை எப்படி பதப்படுத்தணும் அப்படின்றதையும் நான் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள், நம்ம சேனலில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கிட்ட ஆகுது. நான் அப்படியே வாங்கிட்டு வந்து நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு நல்லா காய வச்சு, வெயிலில் நல்லா காய வச்சு அதை நான் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ அதான் வந்து நான் வந்து இப்போ வந்து ஒரு ரெண்டு ரெண்டு கைப்பிடி போட்டு விட்றேன்.
இதுவே நம்ம தோட்டத்தில் இருக்கிற செடிகளுக்கு பத்தாது. அதனால் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விடுறேன். நம்ம அதுக்கப்புறம் வந்து உரம் வேறு எதனா வாங்கி நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற உரத்தையும் நம்ம வந்து செலவில்லாமல் நமக்கு வந்து கிடைக்கிற உரத்தையும் நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். இதே மாதிரி நான் வந்து வாழைப்பழத்தோல், முட்டை ஓடு எல்லாமே நான் வந்து தனியாக வந்து காய வச்சு வச்சுருக்கிறேன். அதையும் வந்து நம்ம பவுட்ரு பண்ணி நம்ம செடிகளுக்கு போடணும். அதையும் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன், வீடியோஸ் எடுத்து போடுறேன் எப்படி போடலாம் அப்படின்றத. இதே மாதிரி டீத்தூள் வேஸ்ட்டு, முட்டை ஓடு, வாழைப்பழத்தோல், அப்புறம் காய்கறிகள்லாம் வந்து நம்ம கம்போஸ்ட் பண்ணுறது, இதெல்லாமே செடிகளுக்கு போட்டாலே நல்லா சூப்பராக வளர்ந்து வரும். நமக்கு தேவையான அறுவடையை வந்து நம்ம இது மாதிரி நம்ம செலவே இல்லாத உரத்துலேருந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு நிறைய அறுவடை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் என்ன பண்ணலாம், மண்புழு உரம், தொழு உரம்லாம் வந்து நம்ம கொஞ்சம் வாங்கி நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து மீன் அமிலம் வந்து நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணிக்கலாம். அது ரொம்ப ஈஸியாகவே நம்ம தயார் பண்ணலாம். நான் அப்படி தான் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது நான் மீன் அமிலத்தை வந்து நான் செடிகளுக்கு மேலே வந்து நான் ஸ்ப்ரே பண்ணி விடுவேன். இப்போ மண் கலவை ரெடி பண்ணி வைக்கிறேன்னா அந்த மண் கலவையில் வந்து நம்ம வந்து மீன் அமிலத்தை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி வச்சு விட்டுட்டே வரும்போது அதில் நல்லா அந்த மண் வந்து நமக்கு சூப்பராக வந்து செடி வளர்கிறதுக்கு உகந்த மண்ணாக மாறிடும். நம்ம செடி வைக்கும்போது நம்ம சூப்பராக வளர்ந்து வரும். பாருங்கள், அந்த சேப்பக்கிழங்கு எல்லாமே வந்து நல்லா இப்போ வர ஆரம்பிச்சிருக்குது. அதே மாதிரி இஞ் இஞ்சி தான் வந்து நான் முளைக்க போட்டு வச்சுருக்கிறேன். அதை நம்ம வந்து தொட்டியில் மாற்றி வைக்கணும். வைக்கும்போது வீடியோ எடுத்து போடுறேன். மஞ்சளும் நல்லா இப்போ வளர்ந்து வளர்ந்து வர ஆரம்பிக்குது. சேப்பக்கிழங்கு, மஞ்சள், கிழங்கு வகைன்னு பார்க்க போனால் இந்த ரெண்டு தான் நம்ம தோட்டத்தில் இருக்குது. இந்த கருவேப்பிலை பாருங்கள், சூப்பராக வளர்ந்து வருது. இந்த டீ தூள் வந்து ஒரு அஞ்சு கிலோ கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். அதை நான் ஃபுல்லாக வந்து இப்போ எல்லா செடிக்குமே நான் போட்டு விட்டேன் ஒரு கைப்பிடி. அதுவே பத்தலை. அதுவே நான் குட்டி குட்டி செடிக்கெலாம் நான் போடலை, கொஞ்சம் பெரிய பெரிய செடிக்கு மட்டும் எல்லாம் வந்து ஒரு கைப்பிடி போட்டு விட்டுட்டேன். இன்னும் வந்து நம்ம டீ தூள் வேஸ்ட்டு வந்து நம்ம கொஞ்சம் வாங்கிட்டு வந்து நம்ம அதை காய வச்சு செடிகளுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டு பக்கத்துலேயே கிடச்சிதுன்னா அதை நீங்கள் வந்து செடிகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இப்போ டீ தூள் வேஸ்ட்டை வந்து இப்போ செடிகளுக்கெலாம் போட்டு விட்டுட்டேன். அடுத்தது பாருங்கள், இது வந்து அரிசி கழுவுன தண்ணி. இது இதை வந்து நான் இப்போ தண்ணியோட கலந்து இப்போ செடிகளுக்கெல்லாம் ஊற்றி விட போகிறேன். இப்போ நம்ம வந்து டீ தூள் வேஸ்ட்டு போட்டுட்டு அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றுனோம்னா செடி நல்லா சூப்பராக வளர்ந்து வரும். இந்த மாதிரி நமக்கு வந்து செலவே இல்லாத உரம் வீட்டில் கிடைக்கிதுன்னா அதை நீங்கள் பயன்படுத்துங்க. வேஸ்ட்டாக தூக்கி கீழே ஊற்றிடாதீங்க. ஒரு ஏனத்தில் ஊற்றி வச்சுருந்து நம்ம அதை வந்து நல்லா மேலே வரும்போது நம்ம அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம ஒரு டப்பியில் ஊற்றி வச்சுட்டு கூட நம்ம வந்து அதை நல்லா புளிச்சதுக்கப்புறம் கூட ஊற்றி விடலாம். நான் வந்து இன்றைக்கி காலையில் எடுத்து வச்ச தண்ணி வந்து இப்போ சாயந்தரமாக வந்து நான் ஊற்றி விடுறேன். அதே மாதிரி நமக்கு ஒன் டே இருந்தாலே போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கியோட வேலையை நம்ம இதோட முடிச்சிட்டோம். சூப்பராக வந்து மாடி தோட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.